அம்மாவும் நீரே எங்க அப்பாவும் நீரே, அம்மாவும் நீரே எங்க அப்பாவும் நீரே, பேர் சொல்லி அழைத்தீரே என்னை அள்ளி அணைத்தீரே, பேர் சொல்லி அழைத்தீரே என்னை அள்ளி அணைத்தீரே. இந்த உலகில் உம்மை தவிர எனக்கு எவரும் இல்லையே.
ஜீவனுள்ள தேவனே வாரும், ஜீவ பாதையிலே நடத்தும். ஜீவனுள்ள தேவனே வாரும், ஜீவ பாதையிலே நடத்தும். ஜீவ தண்ணீர் ஊறும் ஊற்றிலே ஜீவன் பெற என்னை நடத்தும். ஜீவ தண்ணீர் ஊறும் ஊற்றிலே ஜீவன் பெற என்னை நடத்தும். இயேசுவே நீர் பெரியவர், இயேசுவே நீர் பரிசுத்தர், இயேசுவே நீர் நல்லவர், இயேசுவே நீர் வல்லவர், இயேசுவே நீர் பெரியவர், இயேசுவே நீர் பரிசுத்தர், இயேசுவே நீர் நல்லவர், இயேசுவே நீர் வல்லவர். பாவிகள் துரோகிகளையா, பாவாத மக்களை துயா, பாவிகள் துரோகிகளையா, பாவ ஆத மக்களை துயா, பாதகர் எம் பாவம் போக்கவே பாதகன் போல் தொங்கி நீரல்லோ, பாதகர் எம் பாவம் போக்கவே பாதகன் போல் தொங்கி நீரல்லோ. இயேசுவே நீர் பெரியவர், இயேசுவே நீர் பரிசுத்தர், இயேசுவே நீர் நல்லவர், இயேசுவே நீர் வல்லவர். இருந்தவரும் இருக்கிறவரும் வருகிறவருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் இந்த தேற்றும் நேர நிகழ்ச்சிக்கு உங்கள் யாவரையும் அன்போடு அழைக்கிறேன். karthar உங்களை ஆசீர்வதிப்பாராக. எல்லாரும் நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கு நான் உங்களோடு பேச போகிற செய்தியின் தலைப்பு, பிசாசு எப்போது நமக்கு எதிராய் திட்டம் போடுகிறான் அப்படின்னு சொல்லக்கூடிய தலைப்பில் ஒரு சில வசனங்களை சொல்லி உங்களுக்காக ஜெபிக்க நான் ஆசைப்படுகிறேன். karthar நம்மை ஆசீர்வதிப்பாராக. மத்தேயு 13வது அதிகாரம் 25வது வசனம், மனுஷர் நித்திரை பண்ணுகையில் அவனுடைய சத்துரு வந்து கோதுமைகளுக்குள் களைகளை விதைத்து விட்டு போனான்.
இன்னும் ஒரு வசனம் சொல்லுது, ராஜ்யத்தின் புத்திரர் நித்திரை பண்ணுகையில் அப்படின்னு. ராஜ்யத்தின் புத்திரர் யாரு? பரலோக ராஜ்யத்தின் புத்திரர் நீங்களும் நானும் ரட்சிக்கப்பட்ட ஜனங்கள். அப்ப நம்ம தூங்கும் போது நமக்கு எதிராய் அவன் திட்டம் போடுதான். நீங்களும் நானும் தூங்கும் போது நம்முடைய குடும்பத்துக்கு எதிராய் அவன் திட்டம் போடுதான். நம்முடைய பிள்ளைகளுக்கு எதிராய் பிசாசு திட்டம் போடுகிறான். நம்ம கையிட்டு செய்கிற தொழிலுக்கு எதிராக அவன் திட்டம் போடுகிறான். அப்ப நம்ம ஆண்டவர் என்ன சொன்னாரு? நீங்க சோதனைக்குட்படாதபடிக்கு விழித்திருந்து ஜெபியுங்கள் அப்படின்னு சொன்னாரு. எப்பொழுதும் விழித்திருந்து ஜெபியுங்கள். இந்த நம்முடைய சோதனைக்கு பெரிய காரணமே நம்முடைய தூக்கம் தான் சொல்லலாம். தூக்கத்தை விரும்பாத ஜனங்களே இருக்க மாட்டேன், அப்படிதானே? ஆனா ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, தூங்க வேண்டிய நேரம் தூங்கு, தூக்கத்துக்கே முக்கியத்துவம் கொடுத்து ஜெபிக்க வேண்டிய நேரம் தூங்காத. அவருடைய வசனம் சொல்லுது, அதிகாலையில் என்ன தேடுகிறவன் கண்டடைகிறான். காலமை கொஞ்சம் இருட்டோட எழும்பி ஜெபிக்கக்கூடிய அந்த பழக்கத்தை உருவாக்குங்க. உங்க வாழ்க்கையில போராட்டமா, பிரச்சனையா, உபத்திரவமா, கொஞ்சம் ஜெபத்தை கூட்டுங்க. அதிகாலை எழும்பி கர்த்தருடைய முகத்தை நீங்க தேடுங்க, அப்பொழுது நீங்க பிழைப்பீர்கள்னு சொல்லுது. இன்னைக்கு நம்ம என்ன சொல்லுது? நம்ம என்ன தூங்கிட்டு நமக்காக யாராவது ஜெபிக்க மாட்டேனுமா, நமக்கு யாராவது ஆலோசனை சொல்ல மாட்டேனுமா, நமக்காக யாராவது கண்ணீர் வடிக்க மாட்டேனா, அப்படிதான் நம்ம தேடுது தவிர நம்ம வந்து காத்திருந்து ஜெபிக்கணும், இந்த காரியத்தில் நம்ம வெற்றி பெறணும், இந்த காரியத்தை நமக்கு சக்ஸஸாக முடிச்சணும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு எண்ணம் நமக்கு கிறிஸ்தவர்களுக்குள்ள இப்போ குறைஞ்சு வந்துட்டே இருக்கு. ஜெபிங்கன்னு சொன்னால அவங்களுக்கு ஏதோ கசப்பு மருந்து கொடுக்கிற மாதிரி மூஞ்சியை சுழிச்சிட்டு போகணும். ஆனால் ஆண்டவர் என்ன சொல்லுதார் தெரியுமா? நீங்கள் நித்திரை பண்ணும்போது சத்ரு உங்களுக்கு எதிராக திட்டம் போடுகிறான். மத்தேயு 26வது அதிகாரம் 41வது வசனம் சொல்லுகிறது, நீங்கள் சோதனைக்குட்படாதபடிக்கு விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள், ஆவி உற்சாகம் உள்ளதுதான், மாமிசமோ பலவீனம் உள்ளது என்றார். உங்களுடைய மாமிசத்துல பலவீனம் இருக்கிறது உள்ளதுதான். ஆனா ஆண்டவர் சொல்லுதாரு, உங்க மாமிசம் சொல்வதெல்லாம் நீங்க கேட்டுட்டு இருந்தா உங்களால ஜெபிக்க முடியாது, சோதனையை மேற்கொள்ள முடியாது, பிரச்சனையை மேற்கொள்ள முடியாது, போராட்டத்தை மேற்கொள்ள முடியாது. ஆவியில உற்சாகம் கொண்டு நீங்க ஜெபித்தே ஆகணும். கிறிஸ்தவருடைய மூச்சு ஜெபந்தான். இயேசு கிறிஸ்து பேதுருவும் யாக்கோபு, யோவான் இந்த 3 பேரையும் அவர் மலையில கூட்டிட்டு போனது, ஒலிவ மலைக்கு கூட்டிட்டு போனதுக்கு காரணம் என்ன? ஜெபிங்க, எனக்காகவும் ஜெபிங்க. ஏன்னா எனக்கு ஒரு பெரிய பிரச்சனை வரப்போகுது, ஒரு சோதனையில தான் போக போறேன், நான் சிலுவையில மறிக்க போறேன், ஆனா அதுக்காக என்னை பலப்படுத்தும்படி ஜெபிங்க அப்படின்னு கூட்டிட்டு போனார். ஆனா 3 பேரும் நல்லா குரட்டை விட்டு தூங்குனாங்க. 3 பேரும் தூங்குறது நிமித்தமா ஆண்டவரை மறுதளிக்க வேண்டிய நிலைமை சீசர்ல வந்து போச்சு. இன்னும் பேதுரு அதிகமா சபித்து சத்தியம் பண்ண தொடங்கிட்டாரு. இதுக்கு காரணம் என்னன்னா, அவர் சொன்னாரு, நீங்க சோதனைக்குட்படாதபடி விழித்திருந்து ஜெபிங்க அப்படின்னு.
இன்னும் ஒரு மணி நேரம் கூட ஜெபிக்காத கிறிஸ்தவர்கள் எத்தனையோ கோடி. ஏன் அவர் நம்ம பார்த்து அப்படி அந்த வார்த்தை சொல்லுதாரு ஜெபின்னு சொன்னாருன்னா, உங்களுடைய இருதயத்துக்கு காவலாளி நீங்க தான். அப்படித்தானே வசனம் சொல்லுது, எல்லா காவலோடும் உன் இருதயத்தை நீ காத்துக்கொள் அப்படின்னு. ரெண்டாவது, உன் சகோதரனுக்கு காவலாளி நீ, அதுக்காக உன் சகோதரனுக்காக ஜெபிக்கணும். காயினை பார்த்து அப்படித்தானே கேட்டாரு, ஆபேல் எங்க? மூன்றாவது, உன் குடும்பத்துக்கு நீ தான் காவலாளி. உன் குடும்பம் ஆசீர்வதிக்கப்பட, உன் குடும்பத்தில் இருக்க ரட்சிக்கப்பட நீங்க தான் காவலாளி, நீங்க தான் ஜெபம் பண்ணணும். நான்காவது, உங்களுடைய சபைக்கு காவலாளி. உங்க சபை இன்னும் சீர்படலையா? உங்க சபையில இன்னும் உங்களுடைய போதகர் ஆண்டவருடைய வார்த்தையை கலப்படமா பேசுதாரா? ஆத்துமாக்கள் ரட்சிக்கப்படலையா? மனம் திரும்பலையா? உங்க சபையில அற்புதங்கள் அடையாளங்கள் நடக்கலையா? அதுக்கு காவலாளி நீங்க தான். பாருங்க, ஆதி திருச்சபை மக்கள் பேதுரு சிறைச்சாலை இருந்தபோது சபை எல்லாரும் ஊக்கமா ஜெபித்த போது தேவதூதனை ஆண்டவர் அனுப்பினார் அவரை விடுவிக்க. அப்ப சபைக்கு காவலாளி ஜெபிக்க வேண்டிய கடமை உங்களுக்கு எனக்கு தான். ஐந்தாவதாக, நம்முடைய தேசத்துக்கு காவலாளி நீங்களும் நானும் தான். தேசத்துக்காக நம்ம ஜெபம் பண்ணணும். இதெல்லாம் எப்போ நடக்கும்? விழித்திருந்து ஜெபித்தாதான் இந்த காரியங்கள்லாம் நமக்கு பாதுகாக்க முடியும். இவ்வளவு பொறுப்பு நமக்கு இருக்கிறதுனால தான் நீங்கள் எப்போ தூங்குவேன்னு நம்மளுடைய எதிராளியாகிய பிசாசு காத்திருக்கிறான். நீங்கள் எப்போ பலவீனப்படுவீங்க, நீங்கள் எப்போ உபத்திரவத்துக்குள்ளே போவீங்க, உங்களை எப்போ சோதனைக்குள்ள தள்ளிவிடலாம் அப்படின்னு சொல்லி பிசாசு காத்துட்டு இருக்குதான். அதனால் தயவு செய்து ஜெபிக்குவதை நீங்கள் விட்டுடாதீங்க. உன்னத பாட்டு 5:2 சொல்லுது, நான் நித்திரை பண்ணினேன், என் இருதயமோ விழித்திருந்தது. நீங்கள் நித்திரை பண்ணினாலும் உங்கள் இருதயத்தில் ஆண்டவரை துதிச்சிட்டு இருங்க. ஆண்டவருடைய வசனம் ஓடிட்டு இருக்கட்டும். உங்க இருதயம் மாசற்றதா இருக்கட்டும். என் இதயம் சொல்லும், என் உதடும் பாடும், நீர் மட்டும் உண்மை அன்பு என்று. என் இதயம் சொல்லும், என் உதடும் பாடும், நீர் மட்டும் உண்மை அன்பு என்று. உண்மையில்லா உலகினில் உயிர் தவித்தேனே, உறவென்று நினைத்தோரெல்லாம் உதறி போனாரே. உண்மையில்லா உலகினில் உயிர் தவித்தேனே, உறவென்று நினைத்தோரெல்லாம் உதறி போனாரே. ஆனாலும் வாழ்வில் திரும்ப வர செய்தே, வாக்கு தத்தம் தந்து என்னை திடப்படுத்தினீர்.
என் இதயம் சொல்லும் என் உதடும் பாடும், நீர் மட்டும் உண்மை அன்பு என்று. முதலாவதாக நாம் பார்த்தோம், நான் நித்திரை பண்ணும்போது சத்ரு நமக்கு எதிராக திட்டம் போடுகிறான். ரெண்டாவதாக நம்ம சத்ருவுக்கு இடம் கொடுக்கும்போது சத்ரு நமக்கு எதிராய், நம் குடும்பத்துக்கு எதிராய் திட்டம் போடுகிறான். யோவான் 13வது அதிகாரம் 27வது வசனம் சொல்லுது, அந்த துணிக்கையை அவன் வாங்கின பின்பு சாத்தான் அவனுக்குள் புகுந்தான். அந்த துணிக்கையை வாங்கினது யாரு? யூதாஸ். இப்ப இயேசு அவருடைய ஊழியத்தை ஸ்டார்ட் பண்ணும் போதே அவர் ஒரு வார்த்தையை அடிக்கடி சொல்லுவார், உங்களுக்குள்ளே ஒருவன் பிசாசா இருக்கிறான், உங்களில் ஒருவன் என்ன காட்டி கொடுப்பான், பிரதான ஆசாரியர் என்ன சிலுவையில் அறைஞ்சு கொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி அவர் அடிக்கடி சொல்லுவார். ஆனா இந்த யூதாஸ் இதெல்லாம் கேட்டுட்டு அதை ஒரு பொருட்டாகவே எண்ணல. ஆண்டவருடைய வார்த்தைக்கு அவன் செவி கொடுக்கல, பிரதான ஆசாரியருடைய வார்த்தைக்கு அவன் செவி கொடுத்தான். வசனம் சொல்லுது, அவன் 30 வெள்ளி காசுக்கு ஆசைப்பட்டு இயேசு கிறிஸ்துவை காட்டி கொடுத்தான். அவன் பண ஆசைக்கு அவன் இடம் கொடுத்தது நிமித்தமா சாத்தான் அவனுக்குள்ள புகுந்தான் அப்படின்னு சொல்லி நான் வாசிக்கிறோம். அப்போ பிசாசுக்கு நம்ம இடம் கொடுக்கும் போது அவன் நம்ம அழிக்க அவன் திட்டம் போடுகிறான். அப்போஸ்தலர் 5வது அதிகாரம் 3வது வசனம் இப்படியாக சொல்லுகிறார், பேதுரு அவனை நோக்கி, அனனியாவே, நிலத்தின் கிரயத்தில் ஒரு பங்கை வஞ்சித்து வைத்து பரிசுத்த ஆவியினிடத்தில் பொய் சொல்லும்படி சாத்தான் உன் இருதயத்தை நிரப்பினதென்ன? பாருங்க, அனனியா சப்பீரா நிலத்தை விற்கும் போது அதனுடைய கிரயம் அவங்க கையில தான் இருந்தான். ஆனா என்ன பண்ணுச்சுன்னா, அதுல கொஞ்சம் ஒரு பங்கை அவங்க ஆண்டவருக்கு தெரியாத வைப்போம் அப்படின்னு சொல்லி, தேவனுடைய தாசர்களுக்கு தெரியாத மறைச்சு வச்சோம் அப்படின்னு சொல்லி மறைச்சு வச்சுட்டு ஒரு பங்கை கொண்டு கொடுத்தேன். ஆனா அப்பவும் பேதுரு கேட்குதாரு, நிலத்தை இவ்வளவுக்கு தானே விற்றீங்க அப்படின்னு. ஆமா அப்படின்னு துணிகரமா சொன்னது நிமித்தமா பரிசுத்தாவியிடத்துல துணிகரமாய் சொல்லும்படிக்கு சாத்தான் உன் இருதயத்தை நிரப்பினது என்ன? சாத்தானுக்கு நீங்க ஏன் இடம் கொடுத்தீங்க? சாத்தானுக்கு இடம் கொடுத்தது நிமித்தமா அவங்க ரெண்டு பேரும் அனனியா சப்பீரா மரித்து போனாங்க. அது போலதான் ஏவாளும் பிசாசுக்கு இடம் கொடுத்ததுனால தான் பிசாசால் வஞ்சிக்கப்பட்டு அந்த பழத்தை சாப்பிட்டு மரணத்தை தழுவி கொண்டாங்க.
இன்று நாமும் கூட பிசாசுக்கும் பிசாசுடைய உபதேசத்துக்கும் இடம் கொடுத்தா நம்ம வாழ்க்கையை அவன் அழிச்சிடுவான். நம்முடைய சரீரத்தில் அநேக கதவுகள் இருக்கு. இந்த கதவை நம்ம திறந்து வச்சாலே பிசாசு உள்ள வந்துடுவான். பாருங்க, நம்முடைய காது ஒரு கதவு, நம்முடைய கண்ணு ஒரு கதவு, நம்முடைய வாய் ஒரு கதவு, நம்முடைய இருதயம் ஒரு கதவு. இதெல்லாம் நம்ம கரெக்டாக லாக் பண்ணி வச்சிருந்தா தான் பிசாசு நமக்குள்ள வந்து கிரியை செய்ய முடியாது. கண்ணை குறித்து சொல்லும்போது கண்களின் இச்சை, மாமிசத்தின் இச்சை, ஜீவனத்தின் பெருமை. வாய் பெருமையானது பேசுமா? ஜீவனும் மரணமும் நாவின் அதிகாரத்தில் இருக்கிறது. இருதயம் மகா கேடு திருக்குள்ளது இருக்குது. அப்போ நம்முடைய சரீரத்தில் இருக்கிற இந்த கதவுகளை நம்ம கரெக்டாக லாக் பண்ணால் மட்டும்தான் நம்ம பிசாசை எதிர்த்து நிற்க முடியும். ஏன்னா பிசாசுடைய அந்த குணாதிசயம் சொல்லி இருக்குது ஆண்டவர், அவன் எவனை விழுங்கலாமோன்னு எந்த இடத்துல திறந்திருக்கோ அங்கே உள்ள நுழையலாமோன்னு அவன் வகை பார்த்துட்டு சுற்றி திரிகிறான். அதனால நீங்க பிசாசுக்கு இடம் கொடுக்காதுங்க. லூக்கா 11வது அதிகாரம் 24-26 வசனம் இப்படி சொல்லுது. அசுத்த ஆவி ஒரு மனுஷனை விட்டு புறப்படும் போது வறண்ட இடங்களில் அலைந்து இளைப்பாறுதல் தேடியும் கண்டடையாமல் நான் விட்டு வந்த என் வீட்டுக்கு திரும்பி போவேன் என்று சொல்லி திரும்பி போய் தன்னிலும் பொல்லாத வேறு 7 ஆவிகளை கூட்டிக் கொண்டு வந்து உட்புகுந்து அங்கே குடியிருக்கும். அப்பொழுது அந்த மனுஷனுடைய முன்னிலைமையிலும் அவன் பின்னிலைமை அதிக கேடுள்ளதா இருக்கும் என்றார். பிசாசு நம்மளை விட்டு போச்சுன்னு சொல்லி நம்ம அசால்ட்டா இருந்தா அந்த போன பிசாசு என்ன செய்யுமா? தன்னிலும் பொல்லாத வேறு 7 ஆவிகளை கூட்டிட்டு வந்து நமக்குள்ள குடியிருக்காத ஆசைப்படுமா. அது உள்ள வந்துன்னா நம்முடைய முன்னிலைமையை பார்க்கல, நம்முடைய காது வழி, கண்ணு வழி, வாய் வழி, இருதயம் வழி உள்ள வந்துன்னா நம்முடைய முன்னிலைமை நம்முடைய பின்னிலைமை முன்னிலைமை காட்டிலும் அதிக கேடுள்ளதா இருக்குமா. நம்ம மனம் போன போல வாழ்க்கை வாழ்கிறத நிறுத்தி கர்த்தருக்கும் கர்த்தருடைய வசனத்துக்கும் இடம் கொடுப்போம். karthar நம்ம பாதுகாக்க அவர் வல்லமை உள்ளவராக இருக்கிறார். அல்லேலூயா. தமது சிறகால் என்னை மூடி காத்து நடத்துவார். தமது சிறகால் என்னை மூடி காத்து நடத்துவார். அவரது வசனம் ஆவியின் பட்டயம் எனது கேடகம். அவரது வசனம் ஆவியின் பட்டயம் எனது கேடகம்.
அல்லேலூயா ஆனந்தமே, அல்லேலூயா ஆனந்தமே, அல்லேலூயா ஆனந்தமே, அல்லேலூயா ஆனந்தமே. துதிப்பேன் துதிப்பேன் துதித்து கொண்டே இருப்பேன். அடுத்ததாக சத்ரு நமக்கு எதிராக எப்போ திட்டம் போடுவேன்னா, நாம் பயப்படும் போது சத்ரு நமக்கு எதிராக பெரிய திட்டங்களை போடுவான். பாருங்க, யோபுனுடைய வாழ்க்கையில யோபு உத்தமன், சன்மார்க்கன், தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகுற மனுஷன் தேவனே அவருக்கு சர்டிபிகேட் கொடுக்கிறார். யோபு நீதிமான்னு அந்த தேசத்தில் இருக்கிற ஜனங்களை சொல்லுவாங்க. ஆனா யோபுக்குள்ள ஒரு வீக்னஸ் இருந்து, யோபு சாத்தான் கிரியை செய்யக்கு ஒரு வழியை திறந்து வச்சிருந்தார். அது என்ன தெரியுமா? பயந்தாய். யோபு 3வது அதிகாரம் 25வது வசனம், நான் பயந்த காரியம் எனக்கு நேரிட்டது, நான் அஞ்சினது எனக்கு வந்தது. அல்லேலூயா. பயம் சாத்தான் கிரியை செய்ய பெரிய ஆயுதமே அதான். ஜெபிக்க கேட்கிற அநேக ஜனங்கள்ல ஒரு 100க்கு 75% பயந்தான். எனக்கு பயமா இருக்கு. ஒரு சகோதரி நைட்டு 12 மணிக்கும் ஃபோன் பண்ணுவேன், விடியகாலம் 3 மணிக்கும் ஃபோன் பண்ணேன். ஏன்னா எனக்கு தூக்கம் வரல, ஒரே பயமா இருக்கு, நெஞ்செல்லாம் ஒரே படபடன்னு சொல்லுது அப்படின்னு. அதுபோல தான் யோபு என்னன்னா, அது வசனம் சொல்லுது, யோபுக்கு பயந்த காரியம் வந்துச்சா. அவர் அஞ்சு அஞ்சு இருந்த காரியம் அவருக்கு நேரிட்டு தான். அவர் என்னத்தை குறித்து பயந்திருப்பார், எதை குறித்து அஞ்சு இருப்பார்? என் பிள்ளைகள் பாவம் செய்திருக்குமோ, என் பிள்ளைகள் தேவனுக்கு விரோதமாக ஏதாவது காரியம் செய்திருக்குமோ, அதனால என் பிள்ளைய karthar அடிப்பாரோ, என் பிள்ளைகளுக்கு ஏதாவது மரணம் நேரிடுமோ அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு வாரமும் அந்த பிள்ளைகளை எல்லாம் அழைத்து அனுப்பி அவங்களுக்கு பாவ நிவர்த்திக்காக அவர் என்ன பண்ணுவாராம், சர்வாங்க தகன பலி போடுவார். அது ஒரு பயந்தானே. கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் இருக்கலாம், ஆனா பொல்லாப்புக்கு நம்ம பயப்படக்கூடாது. நீதிமான் சிங்கத்தை போல இருப்பான். நீங்கள் நானும் யூதராஜ சிங்கத்தினுடைய பிள்ளைகள், குட்டிகள். அல்லேலூயா. அடுத்து எப்படி பயந்திருப்பாரு, அடுத்து எப்படி அஞ்சிருப்பாருன்னா, ஐயோ என் சரீரத்தில் தீராத நோய்கள் என்ன வருமோ, என் சரீரம் பலவீனப்படுமோ, என் மனைவி என்ன, என்னுடைய சரீரத்தில் பலவீனம் வந்தா என் மனைவி என்ன பாப்பாளா, என் மனைவி என்னை விட்டுட்டு ஓடிடுவாளா, எனக்கு இருக்கிற ஆஸ்தி கடைசி வரை இருக்குமா, இப்படி அவருக்குள்ள இப்படிப்பட்ட பயம் வந்திருந்ததுனால தான் சாத்தான் அதை ஒரு ஆயுதமாக எடுத்து பயன்படுத்தினார். ஹல்லேலூயா. நம்ம பயப்படவே கூடாது. ஹல்லேலூயா. ரெண்டாவதாக சவுல் ராஜாவுக்குள்ள கூட ஒரு பயம் இருந்ததுனால அது அவருக்கு ஒரு கண்ணியா மாறி போச்சு. 1 சாமுவேல் 15வது அதிகாரம் 21வது வசனம், இப்படியாக சொல்லுகிறது, ஜனங்களோ உம்முடைய தேவனாகிய கர்த்தருக்கு கில்காலிலே பலியிடுவதற்காக கொள்ளையிலே சாபத்தீடாகும் ஆடு மாடுகளிலே பிரதானமானவைகளை பிடித்து கொண்டு வந்தார்கள் என்றார். அந்த பட்டணத்தை அழிச்சு அந்த பட்டணத்தில் இருக்கிற எல்லாவற்றையும் நிர்மூலமாக்கணும், ஜீவனுள்ள எல்லாவற்றையும் அழிக்கணும்னு சொல்லி தான் சவுல் ராஜாவை அனுப்புதார் ஆண்டவர். ஆனா இவர் என்ன பண்ணுதாரு, அங்க இருக்கிற ஆடு மாடு அந்த ஒட்டகங்கள் இப்படிப்பட்டதுல முதல் தரம் இரண்டாம் தரங்களை எல்லாத்தையுமே தப்ப வச்சுட்டு ஒண்ணுக்கும் உதவாதவைகளையும் அற்பமா இருக்கிறவைகளையும் எல்லா வஸ்துக்களையும் அழித்து போட்டானா. முதல் தரமான இரண்டாம் தரமானவைகளை எல்லாம் எடுத்துக்கொண்டானா. அடுத்த வசனம் சொல்லுது, அவன் ஜனங்களுடைய சொல்லை கேட்டு ஜனங்களுக்கு பயந்து கர்த்தருக்கு கீழ்ப்படியல்ல. அது அவருக்கு கண்ணியாகி போச்சு, ராஜ்யபாரம் போச்சு. கடைசியில் அவர் என்ன பண்ணாரு, தற்கொலை பண்ணி மரிச்சார். நாம் பயப்படும் போது சத்ரு நமக்கு கரெக்டாக திட்டம் போடுவேன். அந்த திட்டத்தில் நம்ம விழுந்து போகக்கூடாது. பயத்துக்கு நம்ம இடமே கொடுக்கக்கூடாது. பூரண அன்பு பயத்தை புறம்பே தள்ளும். அல்லேலூயா. நான்காவதாக, பிசாசுனுடைய சுபாவங்கள் நமக்குள்ள இருக்கும்போது சத்ரு அதை வைத்து நம்மை அழிக்க திட்டம் போடுகிறான். யோவான் 14வது அதிகாரம் 30வது வசனம், இனி நான் உங்களுடனே அதிகமாய் பேசுகிறதில்லை, இந்த உலகத்தின் அதிபதி வருகிறான், அவனுக்கு என்னிடத்தில் ஒன்றுமில்லை. இந்த உலகத்தின் அதிபதி யாரு? பிசாசு. இயேசு கிறிஸ்து சொல்லுதார், இந்த உலகத்தின் அதிபதி வாரான், ஆனா அவனுக்கு என்னிடத்துல ஒண்ணுமே இல்லை, அவனுடைய சரக்கு என்னிடத்துல ஒண்ணும் இல்லை, என்னிடத்துல யாருக்கு மேல கசப்போ பொறாமையோ போட்டியோ எதுவுமே இல்லை, நான் சுத்தமா இருக்கிறேன். பாருங்க, சவுல்ராஜுக்கு தாவீது மேல ஒரு பொறாமை. காரணம் என்ன? தாவீது வந்து கோலியாத்தை ஒரு கூழாங்கல்ல மேற்கொண்டதுனால அங்க இருக்கிற இஸ்ரவேல் ஜனங்க பெண்கள் வந்து ஆடி பாடினாங்களாம். என்ன சொல்லி? சவுல் கொண்டது 1000, தாவீது கொண்டது 10,000. அப்போ சரி, அவங்க ஒரு பாட்டு தானே பாடுச்சுன்னு அப்படின்னு சொல்லி அவர் நினைக்கல. தாவீதுக்கு மேல எரிச்சல் கொண்டார், பொறாமை கொண்டார், அவரை எப்படி அழிக்கணும்னு திட்டம் போட்டார். அதுக்கு அப்போ அவர் அந்த மாதிரி அவருடைய இருதயத்துல என்னைக்கு வந்ததோ அன்னிலிருந்து அவருக்குள்ள ஒரு பொல்லாத ஆவி உள்ள போய் அவரை ஒவ்வொரு நாளும் வேதனைப்படுத்திட்டு இருந்தார். யூதாசுக்குள்ள பண ஆசை இருந்ததுனால சாத்தான் அவருக்குள்ள போய் அவருடைய வாழ்க்கையை அழிச்சு போட்டான். இந்த நமக்குள்ளேயும் மற்றவர்களை குறித்த வெறுப்பு, கசப்பு, போட்டி, பொறாமை, எரிச்சல் ஏதாவது இருந்தால் அதை தூக்கி எறியுங்க. இதெல்லாம் பிசாசு நம்ம அழிக்கிற ஆயுதமாக அவன் பயன்படுத்திடுவான். நம்முடைய ரகசியம் 3 பேருக்கு தெரியும். ஒன்று, நம்ம உங்களை என்னை உண்டாக்குன நம் நினைவுகளை எல்லாம் தூரத்திலிருந்து அறிகிற கர்த்தருக்கு தெரியும். ரெண்டாவது, அந்த என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தெரியும். மூன்றாவது யாருக்கு தெரியும் தெரியுமா? பிசாசுக்கு தெரியும். அப்போ நம்முடைய ரகசியத்தை 3 பேருக்கு தெரியும். அதனால உங்களுக்குள்ள என்ன இருக்கிறதோ அதை பிசாசு உங்களுக்கு கண்ணியாக உங்களை அழிக்க அதை எடுத்து பயன்படுத்தாதபடிக்கு அதை இன்னும் நம்ம விட்டுடுவோம். அல்லேலூயா. ஒரு போதகர் இப்படி ஒரு வேடிக்கையான ஒரு கதை சொன்னார். பாருங்க, உங்க கையில வலது கையில கருவாடை வச்சுட்டு பூனையை நீங்க விரட்டுனா பூனை போகவே செய்யாது. பூனை போகணுன்னா போகாது, ஓடணுன்னு சொன்னா ஓடாது. ஒன்னே உங்க கையில் இருக்க கருவாடை கூடையில போடணும், இல்லைன்னா கீழே எரிஞ்சிடணும். அப்போதான் பூனை போகும். பூனைக்குள்ள சாதனத்தை நீங்க வச்சுட்டு போ போன்னு சொன்னா போதும். அதே மாதிரி பிசாசினுடைய சரக்கை உங்களுக்குள்ள வச்சுட்டு போட்டி, பொறாமை, எரிச்சல், கசப்பு, சண்டை, வைராக்கியம் இதெல்லாம் உள்ள வச்சுட்டு பிசாசை போ போன்னு சொன்னா அது போகாது. நம்ம யாவருடன் சமாதானமாக இருங்கள் அப்படின்னு சொல்லி வசனம் சொல்லுது. அடுத்ததாக ஐந்தாவதாக அவன் பயன்படுத்துகிற ஆயுதம் என்னன்னா, நம்ம தனித்திருக்கும் போது அவன் அதை பயன்படுத்துவான். பாருங்க, யோசேப்பு தனித்திருந்த போது தான் போத்திபாருடைய மனைவி திட்டம் போட்டா, இன்னைக்கு இவனை பாவம் செய்ய கட்டாயப்படுத்தணும், இன்னைக்கு எப்படியாவது இவனை அடையணும் அப்படின்னு சொல்லி திட்டம் போட்டான். தாவீது தனியா இருந்த போது தான் பத்சேபாள் இடத்துல பாவம் செய்ய தூண்டினான். தாவீது தனியா இருக்கும்போது தான் சாத்தான் இஸ்ரவேலுடைய ஜனங்களுடைய எண்ணிக்கை நீ எடு, அவங்களோட தொகை நீ கணக்கு பாரு அப்படின்னு தூண்டுனா அப்படின்னு போட்டுரு. அப்போ நம்ம தனித்து இருக்கும்போது நம்ம கவனமாக இருக்கணும். அல்லேலூயா. தூங்காம ஜெபிக்கும் வரம் தாங்கப்பா, விழித்திருந்து ஜெபிக்கும் வரம் தாங்கப்பா, தூங்காம ஜெபிக்கும் வரம் தாங்கப்பா. நான் தூங்கினால் எதிரி களை விதைப்பா, ஜெபம் மறந்தா எதிரி ஜெயம் எடுப்பா. நான் தூங்கினால் எதிரி களை விதைப்பா, ஜெபிக்க மறந்தா எதிரி ஜெயம் எடுப்பா. தூங்காம ஜெபிக்கும் வரம் தாங்கப்பா. அன்னாள போல கண்ணீரை வடிக்கணும், அன்னாள போல கண்ணீரை வடிக்கணும், சாமுவேல காணும் வர இதயத்தை ஊற்றணும், எழுப்புதல் காணும் வர இதயத்தை ஊற்றணும். தூங்கினால் எதிரி களை விதைப்பா, ஜெபிக்க மறந்தா எதிரி ஜெயம் எடுப்பா. ஆண்டவரே, பிசாசு எங்களை அழிக்க எப்பொழுதெல்லாம் திட்டம் போடுகிறான் என்பதை நாங்கள் ஆண்டவரே ஒரு சில வசனத்தை கொண்டு நாங்கள் வாசித்து தியானித்தோமே ஆண்டவரே. நாங்கள் தூங்கும்போது அவன் எங்களை அழிக்க திட்டம் போடுகிறான். நாங்கள் ஆண்டவரே தகப்பனே அப்பா பிசாசுக்கு இடம் கொடுக்கும் போது அவன் எங்களை அழிக்க, எங்க குடும்பத்தை அழிக்க திட்டம் போடுகிறான். இன்னும் ஆண்டவரே தகப்பனே பிசாசுடைய சுபாவங்கள் எங்களுக்குள்ள இருக்குமானா ஆண்டவரே அவன் அதை வைத்து எங்களை அழிக்க திட்டம் போடுகிறான். இன்னும் நாங்கள் ஆண்டவரே தகப்பனே தனிமையா இருக்கும்போது அவன் அழிக்க திட்டம் போடுகிறான். ஆண்டவரே இந்த திட்டங்கள் இயேசுவின் நாமத்தில் அது நிர்மூலமாகட்டும். சத்துரு போடுகிற எல்லா திட்டங்களையும் இயேசுவின் நாமத்தில் அது உடைவதாக. எங்களுக்கு விரோதமா, எங்க பிள்ளைகளுக்கு விரோதமா, எங்க குடும்பத்துக்கு விரோதமாய், நாங்கள் கைட்டு செய்கிற தொழிலுக்கு விரோதமாய், எங்கள் சமாதானத்துக்கு விரோதமாய், எங்க சந்தோஷத்துக்கு விரோதமாய், ஆமேன், பிசாசு போடுகிற எல்லா திட்டங்களும் உடைவதாக இயேசுவின் நாமத்தினால. வானத்தையும் பூமியையும் உண்டாக்குன கர்த்தரிடத்திலிருந்து ஒத்தாசை வரட்டும் ஆண்டவரே. இப்பொழுது பிசாசுடைய கிரியைகள் அழியட்டும், மந்திரத்தின் அழியட்டும், பில்லிசூனியத்தின் வல்லமைகள் இயேசுவின் நாமத்தில் அழியட்டும் ஆண்டவரே. எல்லா சபிக்கப்பட்ட ஆவிகளுடைய கிரியைகள் அழியட்டும் இயேசுவின் நாமத்தினால. எங்களுடைய ஜென்ம சுபாவங்கள் மாறட்டும் ஆண்டவரே. எங்களுடைய இருதய கடினங்கள் மாறட்டும். எங்களுக்குள் இருக்கிற போட்டிகள் உண்டு, பொறாமைகள் உண்டு, எரிச்சல் உண்டு, வைராக்கியம் உண்டு, விட்டு கொடுக்காத சுபாவங்கள் அழியட்டும் இயேசுவின் நாமத்தினால. ஆண்டவரே எங்களை உம்மை போல மாற்று ஆண்டவரே. எங்க வாழ்க்கையில் இருக்கிற எல்லா கனியற்ற அந்தகார நிலைமைகள் மாறட்டும் இயேசுவின் நாமத்தினால. இருளானா எங்களுடைய வாழ்க்கையில கர்த்தருடைய வெளிச்சம் உதிக்கட்டும் என்று ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. கர்த்தருடைய ஆவியானவர் எங்களை செம்மையான வழியில நடத்துவீராக. இன்னும் எங்களுக்கு உணர்வின் ஆவியை தாருங்க. பிசாசின் தந்திரங்களை நாங்கள் ஆண்டவரை அறிந்து எதிர்த்து நிற்க கூடிய கிருபை எங்களுக்கு எங்க குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொருக்கும் நீ தந்ததற்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. யோபுக்குரிய ஒவ்வொன்றையும் எப்படி வேலியடைத்து பாதுகாத்தீரோ அதுபோல எங்களை எங்க குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையை karthar பொறுப்படுத்தி வேலியடைத்து பாதுகாத்துக் கொள்ளுகிறதற்காய் கர்த்தருக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். எங்கள் மீட்பர் எங்கள் இரட்சகருமா இருக்கிற இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, நல்ல செய்திகளை கேட்டீங்க. இந்த தேற்று நேர நிகழ்ச்சிக்காகவும் இந்த JOY GOODNEWSTV சேனலுக்காகவும் தொடர்ந்து ஜெபித்துக் கொள்ளுங்க. karthar உங்களை ஆசீர்வதிப்பார்.